வணக்கம், என்னோட பேர் அரவிந்தன். இப்போ இன்றைக்கி வந்து நான் பசுமை சார்ந்த கருத்துக்களை கேட்டதில் ஐயாவுடைய கருத்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் வீடு கட்டுறப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு லோடு போர்டர் கல் வந்து எனக்கு வேஸ்ட் ஆயிடுச்சு. அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் வந்து எப்படி அதை டிஸ்போஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் யார் எடுத்துக்க சொன்னாலும் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு தேவையில்லைங்கிறாங்க, அது ஏற்றுற கூலியே ரொம்ப ஜாஸ்தியாயிருங்கிறாங்க. என் வீட்டுக்கு பக்கத்தில் கொட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த நீரை செறிவூட்டுறதை பற்றி ஐயா சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு எண்ணம் வந்தது. ஒவ்வொரு நம்மளுடைய நீங்கள் டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த சைட்டில் வந்து கண்டிப்பாக பார்க்குக்குன்னு ஒரு இடம் விட்டுருப்பாங்க. அந்த இடம் கம்பல்சரியாக விட்டால் தான் டிடிசிபி அப்ரூவலே கிடைக்கும். அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா குப்பைகள் கொட்டுறதுக்கு தான் பயன்படுத்துகிறாங்க. இப்போ நான் வந்து ஸ்ரீ பாலாஜி கார்டன் வடுகுபாளையத்தில் இருக்கிறேன். நான் வந்து அந்த இடத்துல மரங்களை வளர்த்தணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுக்கிறப்ப எனக்கு பல வகையான இடைஞ்சல்கள். அந்த இடத்துல ஒரு மரத்தை வச்சோடனே ஒரு 100 அடிக்கு அந்த பக்கம் இருக்கிற ஒரு வீட்டுக்காரர் வந்து, நீங்கள் இங்கே மரம் வச்சுருக்கீங்க, என் செவுரெல்லாம் உடஞ்சி போயிருங்கிறார். என் வீடு 10 அடியில் இருக்குது. ஆனால் வந்து நான் ஒரு எப்படி இதை வந்து சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க. நான் மரத்தை வைக்கிறோம் வைக்கலாம்னு சொல்கிறாங்களே தவிர வைக்கிறதுக்கு போகிறப்ப எவ்வளோ வகையான இடைஞ்சல்கள் தெரியுங்களா? அந்த இடத்துல குழியை எடுக்கிற கூட மாட்டேங்கிறார். அவர் வந்து ஒரு பெரிய மரத்தையே வெட்டினார். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மரத்தை ஒரு நாள் யாருக்கும் தெரியாமல் பொக்லினை கூட்டிகிட்டு வந்தார். அப்படியே தோண்டி எடுத்து அந்த பக்கம் போட்டார். கிட்டத்தட்ட அதில் பார்த்தீங்கன்னா பூவும் பிஞ்சுமா இருந்தது. ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருந்தது. அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிட்டு இவங்களை எப்படி சமாளிக்கவே முடியல என்னால். ஏன்னா நான் ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கிறேன். வேற ஒரு சைட்டில் போய் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இப்படி தான் மரம் வளர்த்தணும்னு சொல்லி நாங்கள்லாம் போய் வெயிலில் வேகாத வெயிலில் குழி எடுத்து மரத்தை வச்சு போட்டு வந்தோம். அடுத்த நாள் காலையில் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக பிடுங்கி எறிஞ்சிட்டாங்க. இதை எப்படி சரிப்படுத்தணும்னு சொல்லிட்டு சரி யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். இவங்களை ஒன்றும் சமாளிக்க முடியாதுங்கிறதுனால நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு ஒரு கேமராவை மாட்டினேன். அந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணி ஒரு கேமராவை 4000 ரூபாய் செலவு பண்ணி அந்த இடத்துக்கு கேமரா மாட்டினேன். கேமரா மாட்டிட்டு நானே உட்காந்து ஒரு 50 குழி எடுத்தேன். மழை காலத்தில் போன செப்டம்பரில் நடந்தது. மழை காலத்தில் வந்து நான் 50 குழி எடுத்து அந்த இடத்துல ஒரு மரங்களை பூரா வச்சு இப்போ ஒரு 45 மரம் வந்து ஒரு 2 அடி உயரத்துக்கு வளர்த்திருக்கிறேன் நான். இந்த முயற்சியை வந்து ஒவ்வொரு சைட்டில் எல்லாரும் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் நிறைய சைட்டு கிடக்குதுங்க. ஒரு எல்லாருக்கும் ஆர்வம் இருக்குது மரம் வளர்த்தணும்னு. ஆனால் அவங்களுடைய மரம் வளர்த்துற ஆர்வத்தை இப்படி யாராச்சும் ஒருத்தர் வந்து செஞ்சீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த முயற்சியில் நான் வந்து தொடர்ச்சியாக இதுக்கு மேலே என்னால் அந்த 45 மரத்துக்கு மேலே என்னால் ஒருத்தனா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் எனக்கு காலையில் வந்து அதை கிளியர் பண்ணுறதுல எனக்கு செலவாயிருது. ஒரு தனி மனித முயற்சி இல்லாமல் நம்ம vanam ஃபவுண்டேஷனில் வந்து நான் கேட்டிருக்கிறேன், அந்த இடத்துல ஃபுல்லாக மரம் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறேன். நான் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சொட்டு நீர் பாசனம் போட்டு கொடுத்து, ஏன்னா தண்ணி விடுறதுங்கிறது வந்து ஒரு பெரிய வேலைங்க. நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம் ஒரு 50 மரத்துக்கு விடுறதுங்கிறது பெரிய வேலை.
அதனால் சொட்டு நீர் பாசனம் போட்டு கொடுங்க, நான் அதை வந்து பாதுகாக்கிறேன்னு கேட்டுக்கிறேன், செஞ்சு தரேன்னு சொல்லிட்டாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு டிடிசிபி சைட்லேயும் இருக்கிறவங்க ஒரு முயற்சி எடுத்து மரங்களை வளர்த்துறதுக்கு வந்து முயற்சி எடுக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.